சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாயும் அயிலையும் பார்த்தோம்னா அவங்க திவ்யா தேடிட்டு போகும்போது திவ்யா அவங்க பாய் ஃப்ரெண்டோட அவங்க தப்பிச்சு போகிறாங்க. அப்போ சிவா அயிலையும் வந்து அவங்கள பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே என்ன எங்ககிட்ட தப்பிச்சு போயிடலான்னு சொல்லி நினச்சி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ திவ்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மேடம், நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிறாங்க. நீ தப்பு பண்ணினியா இல்லையான்னு சொல்லிட்டு அதை நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்தோம். ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லு அப்படிங்கவும் மினிஸ்டரோட கதையை முடிச்சது நீங்கள் ரெண்டு பேரும் தானே அப்படிங்கும்போது உடனே திவ்யா வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு நாங்கள் அவருடைய கதையெல்லாம் முடிக்கல அப்படிங்கவும் அப்போ என்ன நடந்துச்சு, உனக்கு மினிஸ்டருக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கும்போது அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து மினிஸ்டரோட பிஏ தான், அதுக்கு மேலேயும் அவருக்கும் எனக்கும் சம்மந்தம் இருந்தது அப்படின்னு சொல்லவும் அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளாஷ்பேக்காக ஒரு கதையை சொல்கிறாங்க. அப்போ திவ்யா வந்து மினிஸ்டரை பார்க்கறதுக்காக போகும்போது அவர் வந்து அவங்களுக்காக ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுக்குறாரு. அப்போ வந்து திவ்யா வந்து சொல்றாங்க, நீங்க இப்படி சின்ன சின்ன பொருளா தாரீங்களே, எனக்கு பெரிய ஒரு பொருளா தர மாட்டீங்களா அப்படிங்கும்போது உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எனக்கு அந்த காம்ப்ளெக்ஸை எனக்கே எழுதி கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே மினிஸ்டர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது முடியாது, அது என் பையனுக்கு சொந்தமானது, அதனால அவன் தரமாட்டான் அப்படிங்கவும் என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு அப்போ நான் தேவையில்லையே அப்படிங்கும்போது இங்கே பாரு, அதுக்காக அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ நீங்கள் அதை தரலன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது என்னென்ன மிரட்டிட்டு இருக்கிறியா, நீ அதை தவிர வேறு எதுனாலும் கேளு அப்படிங்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா திவ்யா வந்து அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நம்ம போட்ட திட்டப்படி எல்லாமே ஃபெயிலியர் ஆகி போச்சுது, அவர் அந்த காம்ப்ளெக்ஸை வந்து நம்மளுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் சரி நம்ம அடுத்த திட்டத்தை நீ சொல்லி பயமுறுத்து அப்படிங்கிறாங்க. அடுத்த பார்த்தோம்னா திவ்யா வந்து அவங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, இப்போ நான் வந்து கன்சீவாக இருக்கிறேன், உங்கள் குழந்தை என் வயிற்றுல வளருது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்னா அந்த கதையை முடிச்சிடலாம், இது ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த காம்ப்ளெக்ஸை மட்டும் எனக்கு நீங்கள் வந்து தரலன்னா நான் வந்து மீடியாக்காரங்க எல்லாத்துட்டையும் நான் அந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. ஓஹோ, இதை வச்சு என்ன மிரட்டிட்டு இருக்கியா, அங்கே பாரு, உன் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் நான் கிடையாது, நீ உயிரோட இருந்தா தானே நீ என்ன மிரட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்படவும் அப்போ வந்து திவ்யாவோட கதையை முடிக்கிறதுக்காக அவர் வரவும் கரெக்டான நேரத்தில் திவ்யாவோட பாய் ஃப்ரெண்டு வந்து அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள போட்டு அடிக்கவும் அப்போ அவர் பிடிச்சி தள்ளி விடுறாங்க. அவர் என்னன்னா ஒரு செவத்துல போய் மோதினதுமே அப்படியே வந்து கீழே சாஞ்சிருந்தாரு. உடனே வந்து திவ்யா வந்து இப்போ சொல்றாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் சரி வா நம்ம அங்கிருந்து கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இதுதான் அங்கே நடந்துச்சு அப்படின்னு அயலி சிவா கிட்ட சொல்லவும் நாங்கள் தள்ளி விட்டதுனால அவர் கதை முடிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதை நாங்கள் பார்த்துக்கிட்டோம். ஆமா அவங்க பையன் அப்ப எங்க இருந்தாங்க, அவங்க பையனுக்கும் உங்களுக்கும் ஆகாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவர் பையனுக்கும் எனக்கும் ஆகாது, அது மட்டும் இல்லாம அவருக்கு இன்னொரு பையன் கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு பையன் அப்படின்னு கேட்கும்போது ஆமா இன்னொரு மகன் கூட உண்டு, ஆனா அந்த பெரிய பையனுக்கும் சின்ன பையனுக்கும் ஆகாது, அதனால பெருசா பேச்சுவார்த்தைலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்த கேஸ் வேற மாதிரிக்குள்ள போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அயலி சிவாவும் சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ திவ்யா வந்து சொல்கிறாங்க, நான் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டோம்ல, எனக்கும் அந்த இதுக்கும் பிரச்சனைக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது, தயவு செய்து எங்களை விட்டுருங்க, நாங்கள் கண்காணாத இடத்துக்கு போயிருது அப்படிங்கும்போது நீங்கள் பாருங்கள் இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்கள் எங்கள் கஸ்டடியில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி பார்த்தோம்னா திவ்யாவையும் அவங்க அவங்களுடைய வந்து பாய் ஃப்ரெண்டையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அயலி வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது இந்த பிரச்சனை வேற மாதிரிக்கு போயிட்டு இருக்குது, இப்போ என்னெல்லாம் அடுத்து நடக்க போதோ தெரியலேன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க மோனிகாவை தான் காட்டுறாங்க. மோனிகா வந்து இந்திராணியை பார்த்து எனக்கும் செலியனுக்கும் வந்து நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, அதனால இந்த பத்திரிக்கைன்னு சொல்லவும் என்ன என்னை வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு இந்திராணி போட்டு அடிக்கவும், இங்கே பாரு உனக்கு வேண்டிய விஷயம் ஒன்று என்கிட்ட இருக்குது, அதனால இந்த நிச்சயதார்த்தத்துக்கு நீ வந்துதான் ஆகணும் அப்படிங்கும்போது என்ன மிரட்டிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உங்க சித்தப்பாவை காப்பாற்றக்கூடிய அந்த பென் டிரைவர் என்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே அவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த பென் டிரைவர் எப்படி உங்ககிட்ட வந்தது, என்ன ரித்திகா நீ தான் கொடுத்துருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கவும் உடனே ரித்திகா வந்து ஐயோ என்ன நீ என்ன மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே மோனிகா சொல்றாங்க, ரித்திகாவுக்கும் இந்த பென் டிரைவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் வந்து இந்த பென் டிரைவரை வேற ஒரு ஆள் வச்சு தான் நான் எடுத்தேன், அதனால ரித்திகாவுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, உனக்கு அந்த பென் டிரைவர் வேணும்னா எங்களுடைய நிச்சயார்த்தத்துக்கு நீ வந்தாகணும் அப்படின்னு மோனிகா வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே இந்திராணி கோவத்தோட திட்டி விட்டுருந்தாங்க. மோனிகாவும் அங்கிருந்து வந்துருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா கபிலன் வந்து ரித்திகாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, ரித்திகா நீ உண்மையை சொல்லு, நீ தானே அந்த பென் டிரைவர் எடுத்து கொடுத்துருக்குற அப்படிங்கும்போது ஐயோ நான் ஒன்றும் எடுத்து கொடுக்கல அப்படிங்கிறாங்க. நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கபிலன் வந்து ரொம்ப வலுக்கட்டாயமா கேட்கவும் ரித்திகாவும் ஒரு கட்டத்துல ஆமா அந்த பென் டிரைவரை நான் தான் எடுத்து கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. எதுக்காக அப்படி கொடுத்த அப்படிங்கும்போது எனக்கு கூடுதலான போஸ்டிங் தரேன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் அந்த பென் டிரைவர் எடுத்து கொடுத்தேன், ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு பிரச்சனை வரும்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை, அப்படி இருந்தா கண்டிப்பா நான் கொடுத்துருக்கவே மாட்டேன் அப்படிங்கவும் உடனே வந்து கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கபிலன் வந்து வர்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அந்த பென் டிரைவர் வந்து எங்க இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு அப்படிங்கவும் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அது வேற யாருக்கிட்டையும் இல்லை, அந்த மோனிகா கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே இதை கேட்டதுமே வர்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அது இந்த மோனிகாவே வந்து ஒத்துக்கிட்டா, இப்ப அந்த பென் டிரைவரை நம்ம அவகிட்ட இருந்து தான் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்திராணி வந்து ரொம்பவே எரிச்சலோட இருக்கும்போது பைலி சிவாவும் அங்க வராங்க. வந்ததுமே அவங்க சொல்றாங்க, எங்க பாருங்க நீங்க வந்து எப்படியாவது அந்த நிச்சயார்த்தத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அயலின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமாம் நம்மளுக்கு எப்படியாவது வந்து மாமாவை காப்பாற்றணும், அந்த பென் டிரைவர் மோனிகா கிட்ட தான் இருக்குது, அதனால வந்து நம்ம எப்படியாவது நிச்சயத்துக்கு போனாதான் அந்த பென் டிரைவர் நம்ம கிட்ட தருவா அப்படிங்கும்போது நீ நினைச்சிட்டு இருக்கிறியா அவ நம்மளுக்கு தருவான்னு, கண்டிப்பா தரமாட்டா, அது மட்டும் இல்லாம இந்த நிச்சயார்த்தத்துக்கு அவர் சம்மதிச்சிருக்காரு அப்படிங்கும்போது நீங்க அண்ணனை பத்தி நீங்க சந்தேகப்படாதீங்க, அவர் கண்டிப்பா நிச்சயத்துக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டார் அப்படிங்கும்போது இன்னொரு தடவை அவரை பத்தி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு இந்திராணி கோவத்துல திட்டி விட்டுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஹைலி சிவாவும் வந்து செலின் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இப்படி மோனிகா கிட்ட தான் இந்த பென் டிரைவர் இருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே செலின் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஐலி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே யாரு கைக்கு இந்த பென் டிரைவர் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்திராணி கைக்கு போனாதான் எல்லா விஷயமும் வெளியே வரும்னு சொல்லி நான் கொடுத்தேன். ஆனா கடைசியில அந்த மோனிகா கிட்டே இந்த பென் டிரைவர் கிடைச்சிருச்சுத, இப்போ எப்படியாவது நம்ம அவகிட்ட இருந்து வாங்கணும் அப்படிங்கும்போது இதை நீங்க தான் எப்படியாவது பேசி எடுத்து மோனிகா கிட்ட இருந்து வாங்க பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சரி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு உடனே சரின்னு பார்த்தோம்னா மோனிகா வந்து பார்க்குறாங்க. இப்போ மோனிகாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லு, அந்த பென் டிரைவரை நீ தானே வச்சிருக்கிற அப்படிங்கும்போது மோனிகா ஃபர்ஸ்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. நீ தான் வந்து வச்சிருக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது ஆமாம் நான் தான் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அந்த பென்டிரைவர் எதுக்காக நீ வச்சிருக்கிற? அப்போ வந்து அதை வச்சு நீ ஏதோ ஒன்று பண்ண போற. ஏன்னா அந்த பென்டிரைவர் ஒன்று கிடைச்சிச்சுன்னா நீ கண்டிப்பாக அதில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நீ வெளியிட்டிருக்கணும். ஆனால் இது வரைக்கும் நீ வெளியே விடாம தான் இருக்கிற. அப்போ அதை வச்சு உனக்கு எந்த ஆதாயமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, ஐயோ அப்படிலாம் எந்த பிளானுமே கிடையாது செலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ஒருத்தர் வந்து வாராங்க. வந்ததுமே, மேடம் நீங்கள் வந்து இளங்கோவை சந்திக்கணும்னு சொன்னீங்களா? இளங்கோ வந்து அவர் நீங்கள் சொன்னதுக்கு அவர் சந்திக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னபடி வந்து அவர் அந்த பென்டிரைவருக்காக 1 கோடி ரூபா உங்களுக்கு தரதுக்கும் சம்மதிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மோனிகா திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ இது எல்லா விஷயமும் செலினுக்கு முன்னாடிலாம் நடந்துட்டு இருக்குது, இப்போ செலினுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லவும், அடுத்தது அவர் போனதுக்கு அப்புறமா செலின் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, இந்த பென்டிரைவர் வச்சு நீ இளங்கோ கிட்ட நீ பேரம் பேசியிருக்கிற, அதுக்காக தான் அந்த பென்டிரைவரை நீ வந்து வெளியிடாம நீ வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க திரும்பவும் வந்து மோனிகா வந்து பொய் சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. அங்க பாருங்க, இந்த பென்டிரைவர் என்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு அந்த பையன், அதாவது அந்த இளங்கோ வந்து எப்படியோ கண்டுபிடிச்சிட்டான். அதனால வந்து இப்போ எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது அவன் வந்து என்ன என் கதையை முடிக்கிறதுக்காக வந்தான். அதனால தான் நானும் வேற வழி இல்லாம இந்த மாதிரிக்கு பேரம் பேச வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் என்ன நம்ப சொல்லுதே என்ன, ஒழுங்கு மரியாதை அந்த பென்டிரைவரை என்கிட்ட கொடுக்க போறியா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், தயவு செய்து நீங்க வந்து பென்டிரைவர் கேட்டா நான் கொடுக்கலன்னா அவன் என் கதையை முடிச்சிருவான், அதனால அந்த பென்டிரைவரை நான் அவங்ககிட்ட தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ அவங்க மோனிகாட்ட எவ்வளோ எடுத்து கேட்குறாங்க. செலின்ட்டு வந்து அவங்க தரமாட்டேன்னு சொல்லிடவும், அடுத்ததாக பார்த்தோம்னா செலின் வந்து அயலிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு 1 கோடி ரூபாய்க்கு அவ பேரம் பேசியிருக்கிறா இளங்கோ கிட்ட அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே அயலி சிவமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படியாவது அந்த பென்டிரைவரை நம்ம கொண்டு வந்தா மட்டும்தான் நம்ம வந்து மாமாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லவும், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா வர்மா வந்து எப்படியாவது மோனிகா கிட்ட இருந்து பென்டிரைவர் எடுக்கணும்னு சொல்லிட்டு வர்மாவும் கபிலனும் அவங்க சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இளங்கோ வந்து எப்படியாவது அந்த பென்டிரைவர் நம்ம கைக்கு கிடைச்சாகணும், அப்பந்தான் இந்த பிரச்சனை வந்து வெளியே வர முடியும்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு திட்டம் போடுறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படிலாம் வந்து அந்த கண்டுபிடிச்ச அந்த பென்டிரைவரை அயலி சிவா மிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.